அன்பார்ந்த ஆத்ம குடும்பமே, கௌதம புத்தர் தம் சீடர்களை பார்த்து சொன்னார்கள், உலகில் எல்லா வாள்களையும் விட கூர்மையானது நம் நாக்கு. அது ஒரு முறை வெட்டினால் உடலின் காயம் ஆறிவிடும். ஆனால் மனதின் காயம் நூற்றாண்டுகள் கழித்தும் இரத்தம் சொட்டும். நம் வார்த்தைகள் நெருப்பு பந்துகளைப் போல. தவறான இடத்தில் விழுந்தால் காடெங்கும் தீப்பற்றும். சரியான இடத்தில் விழுந்தால் இருளை துரத்தி வெளிச்ச கோபுரமாகும். நம் வார்த்தைகள் விதைகள். நஞ்சு விதையானால் விஷமரம், அமுத விதையானால் கற்பகதரு. ஆகவே வார்த்தைகளை எப்போது திறக்க வேண்டும், எப்பொழுது மௌனத்தின் பட்டுக்கதவை இழுத்து பூட்ட வேண்டும் என்பதில்தான் உங்கள் வாழ்க்கை நரகமாகுமா அல்லது அமிர்த கடலாகுமா என்பது இருக்கிறது. இன்று உங்களோடு பகிரப்போவது ஒரு சாதாரண கதை அல்ல. இது ஒரு ராஜாவின் உயிரை திருப்பி அளித்த மௌனத்தின் தங்கத் தாமரை மலர்ந்த இரவு. அமைதியின் நீலக் கடல் அலைகள் அவனை தாலாட்டிய அற்புதம். இமயமலையின் மடியில், பனி முத்தமிடும் சிகரங்களுக்கு அடியில் ஒரு ராஜா இருந்தான். அவன் அரண்மனை வானத்தை முத்தமிடும் தங்க கோபுரங்கள் உயரமாக நின்றன. அவன் படுக்கை மேகங்களைப் போல மென்மையான பஞ்சு மெத்தை. ஆயினும் இரவுதோறும் அவன் இதயம் இரும்புக் கூண்டுக்குள் அடைபட்ட பறவை போல துடித்தது. கண்களில் கரிய புயல் மேகங்கள், மனதில் எரிமலை போல கொதித்துக் கொண்டிருந்தது. என் செல்வம் என்னை ஏன் காப்பாற்றவில்லை? என் பட்டம் என்னை ஏன் மகிழ்விக்கவில்லை? என் இதயம் ஒரு வறண்ட பாலைவனம், ஒரு சொட்டு நீரும் இல்லை. ஒரு நாள் அவன் கிரீடத்தை தூக்கி எறிந்தான். பட்டுச் சால்வையை காற்றில் பறக்கவிட்டான். காலில் செருப்பில்லாமல் பனிக்காற்று கடிக்கும் பாதையில் நடந்தான். இறுதியில் ஒரு பழைய குடிசை, சுவர்கள் பாசியால் மூடப்பட்டிருந்தது. அங்கே ஒரு பௌத்த துறவி. அவர் உடல் மெலிந்திருந்தாலும் கண்களில் சந்திரனின் முழு ஒளி பொழிந்தது. மௌனம் அவரைச் சுற்றி ஒரு தங்க கவசமாகத் தெரிந்தது. ராஜா கதறி அழுது காலில் விழுந்தான். ஐயா, என் இதயம் நெருப்புக் கடலில் எரிகிறது. என் மனம் பாறைகளால் நிரம்பிய புயல் நதி போல கொந்தளிக்கிறது. என்னை காப்பாற்றுங்கள். இல்லையெனில் நான் இன்றே சாம்பலாகி விடுவேன். துறவி அமைதியாக அவன் கண்களை பார்த்தார். நீண்ட மௌனம். காற்று கூட நின்று நிதானித்தது.
பிறகு ஒரு சொல் மட்டும், தேன் போல இனிமையாக, மலர்ந்த தாமரை போல மென்மையாக. மௌனம், அதுதான் உன் அமுதக் கிண்ணம். ராஜா குழம்பினான். துறவி தொடர்ந்தார். மகனே, உன் அமைதி உன் உள்ளே ஒரு தூய்மையான தாமரை குளம் போல் இருக்கிறது. ஆனால் நீ அதில் தினமும் கற்களை எறிந்து கொண்டிருக்கிறாய் உன் வார்த்தைகளால். இப்போது கல்லை நிறுத்து. 21 நாட்கள் இங்கே இரு. ராஜாவாக இல்லாமல் ஒரு துளி பனித்துளியாக. ஒரு வார்த்தை கூட பேசாதே. கண்களை மூடி உன் உள்ளே இறங்கு. உன் ஆத்மாவின் அழுகையை, அது பாடும் தெய்வீக இசையை கேள். முதல் 7 நாட்கள் மனப்புயலின் காலம். மனம் ஒரு காட்டு யானை போல துள்ளியது. புயல் காற்று பேசு, கோபப்படு, உன் அதிகாரத்தை காட்டு. ராஜா உதடுகளை இரும்பால் செய்தது போல இறுக்கி கட்டிக்கொண்டான். கண்ணீர் ஆறாக வழிந்தது. இரவு முழுவதும் பனிக்காற்று அவன் உடலை தழுவியது. ஆனால் உள்ளே எரிமலை வெடித்துக் கொண்டிருந்தது. 8 முதல் 14 நாட்கள் முதல் தாமரை இலை. மெதுவாக, மெதுவாக. ஒரு மாலை நேரத்தில் ஒரு சிறு பறவை அவன் தோளில் வந்து அமர்ந்தது. அதன் இறக்கைகள் சூரிய அஸ்தமனத்தின் தங்க ஒளியில் மின்னின. ராஜா புன்னகைத்தான். அது ஒரு 1000 சூரிய உதயங்களை ஒரு சேரக் கொண்டு வந்தது போல இருந்தது. காற்று அவன் காதில் ரகசிய இசை ஊதியது. மலைகள் அவன் இதயத்தோடு உரையாடின. இலைகள் தங்க மழையாக தவழ்ந்தன. அவன் இதயத்தில் ஒரு சிறு தாமரை மொட்டு மெதுவாக விரிந்தது. 15ஆம் நாள் அமைதியின் நீலச்சாகரம். அவன் கண்களை மூடினான். திடீரென உலகின் எல்லா சத்தமும் மறைந்தது. உள்ளே ஒரு பிரம்மாண்டமான நீலக்கடல், அமைதியின் சாகரம். அலைகள் இல்லை. அது ஒரு கண்ணாடி போல அமைதியாக இருந்தது. அவன் அதில் மூழ்கினான். ஆழத்தில் ஒரு மாபெரும் முத்து, அவன் உண்மையான ஆத்மா. அதை அவன் கைகளில் எடுத்தான். கண்ணீர் வழிந்தது, ஆனந்தப் பெருக்கில் முத்துக்களாக. அவன் உணர்ந்தான். என் சொர்க்கம் எனக்குள்ளேயே இருந்தது. நான் தான் அதை வார்த்தைகளால் மூடியிருந்தேன். 21ஆம் நாள் தெய்வீக மறுபிறவி. ராஜா துறவியின் காலில் விழுந்து அழுதான். ஐயா, நான் என்னை கண்டேன். நான் இத்தனை நாள் நஞ்சு விதைத்தேன்.
என் வார்த்தைகள் விஷ விதைகளாக இருந்தன. இப்போது மௌனம் என் உள்ளே கற்பகதருவை வளர்த்தது. என் இதயம் தங்கத் தாமரையாக மலர்ந்தது. என் ஆத்மா சூரியனாக உதயமாகியது. என் உடலில் அமிர்தம் ஓடுகிறது. துறவி கண்களில் ஆனந்த கண்ணீரோடு சொன்னார், மகனே, மௌனம் என்பது வெறும் அமைதி அல்ல. அது பரமாத்மாவின் தாலாட்டு. அது உன் உண்மையான வீடு. இனி நீ பேசினாலும் உன் வார்த்தைகள் அமுத மழையாகப் பொழியும். ஏனெனில் அவை மௌனத்தின் தங்கத் தாமரையிலிருந்து பிறக்கும். அன்பார்ந்த ஆத்மாக்களே, நீங்களும் அந்த ராஜாவாகத்தான் இருக்கிறீர்கள். வெளியே தங்க அரண்மனை, உள்ளே புயல் பாலைவனம். இன்று முதல் ஒரு புனித உறுதி எடுங்கள். ஒவ்வொரு நாளும் 30 நிமிடங்கள் மௌனத்தின் தங்கத் தியானம். கண்களை மூடுங்கள். உங்கள் இதய குளத்தில் கல்லெறியாதீர்கள். அமைதியின் தங்கத் தாமரை மலரட்டும். பரமாத்மாவின் அமுத ஒளி உங்களை தழுவட்டும். நீங்கள் மறுபிறவி எடுப்பீர்கள். தங்கத் தாமரையில் பிறந்த தெய்வமாக, அமைதியின் நீலச்சாகரமாக, ஆனந்தத்தின் சூரியனாக. இந்த தெய்வீக பயணத்தில் நான் உங்களோடு இருக்கிறேன். இதயத்தை தொடும் இன்னும் பல அமுத கதைகள், தியான ரகசியங்களுக்கு இப்போதே Subscribe செய்து Bell அழுத்துங்கள். உங்கள் ஒவ்வொரு மூச்சும் தாமரை மலராகட்டும். உங்கள் ஒவ்வொரு அடியும் அமுதமாகட்டும். நான் உங்களுக்காக இதயம் நிறைந்து பிரார்த்திக்கிறேன்.